வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பத்மே சலிந்த நிலங்க சிஐடியில் சமன் லகிரு மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவிற்கு. கெல்பத்ரே பத்ம உள்ளிட்ட குழு தொடர்பில் விரிவான விசாரணை தீவிரம். கோமாரியில் கோர விபத்து, பலருக்கு பலத்த காயம், சம்பவ இடத்தில் ஒருவர் உயிரிழப்பு. வாகன விபத்தில் வீதியால் பயணித்த மாணவியும் லொரியின் சாரதியும் பலி. ரணில் விக்ரமசிங்க கைதானது எல்லா திருடர்களையும் வெளிக்காட்டியுள்ளது இளங்குமரன் எம்பி கருத்து. வவுனியாவில் வர்த்தக நிலையம் ஒன்றில் திடீர் தீப்பரவல். மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் முத்தரிப்புத்துறை மீனவ கிராம மக்கள் இணைந்து ஆதரவு. வேகமாக பரவும் கொலரா, உலக சுகாதார நிறுவனம் விடுத்த அவசர எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உலக குழு தலைவர்களான கெகல்பத்ரே பத்மே, கமாண்டா சலிந்த மற்றும் பாணந்துறை நிலங்கா ஆகியோர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அதேநேரம் பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லகிரு ஆகியோர் மேலதிக விசாரணைகளுக்காக மேல்மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் கெகல்பத்ரே பத்மே உள்ளிட்ட குழுவினர் குறித்து விரிவான விசாரணை நடத்தப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அரசியல்வாதிகளின் ஆசீர்வாதத்துடன் இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் இந்த நாட்டில் நீண்ட காலமாக வளர்ந்து வருவதாக அவர் கூறினார். பாதாள உலக குழு குற்றங்கள் இந்த நாட்டு மக்களை தொடர்ந்தும் துன்புறுத்த அனுமதிக்கப்பட மாட்டாது என்றும் அதை முற்றிலுமாக நிறுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்திற்கு உள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 52 பேர் காயமடைந்தனர். அம்பாறை அக்கரைப்பற்று பொத்துவில் வீதியில் கோமாரி பகுதியில் நேற்று மாலை கெப்பட்டிப்பள பகுதியிலிருந்து சுற்றுலா சென்ற பேருந்து ஒன்றை இவ்வாறு விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. குறித்த பேருந்து வீதியை விட்டு விலகி விபத்திற்குள்ளானதுடன் சாரதியின் தூக்க கலக்கமே விபத்திற்கு காரணம் என்று ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் விபத்தில் உயிரிழந்தவர் வெளிமடை பகுதியைச் சேர்ந்த 74 வயதினர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தில் சிக்கியவர்கள் வெளிமடையிலிருந்து நேற்று காலை பயணத்தை மேற்கொண்டு அம்பாறை தீகவாவி ரஜமகா விகாரைக்கு வருகை தந்து சமய வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் அங்கிருந்து பொத்துவில் அருகம்பை பிரதேசத்திற்கு செல்லும் வழியில் கோமாரியில் இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிய வருகிறது. குறித்த விபத்தில் காயமடைந்தவர்கள் பொத்துவில் மற்றும் திருக்கோவில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
கொரவப்பத்தானை ககடஸ்திலிய பிரதான வீதியில் உள்ள அல்பத்தா சந்தியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவி ஒருவரும் சாரதி ஒருவரும் உயிரிழந்துள்ளதாக கொரவப்பத்தானை போலீசார் தெரிவித்தனர். கொரவப்பத்தானை மொரகவ சிங்கள மகா வித்தியாலயத்தில் கல்வி பயிலும் 10 வயது சிறுமி இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். இதேவேளை 27 வயதுடைய சாரதியும் உயிரிழந்துள்ளார். கொரவப்பத்தானை போலீஸ் பிரிவின் மொரகவ சந்தையிலிருந்து சுமார் 200 மீட்டர் தொலைவில் அலப்பத்தாவ பாலத்திற்கு அருகில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வவுனியாவிலிருந்து அனுராதபுரத்திற்கு கண்ணாடிகளை ஏற்றிச் சென்ற லொரியின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கத்தினால் லொரி வீதியை விட்டு விலகி அருகிலுள்ள பாலத்துடன் மோதி விபத்திற்கு உள்ளானது. இந்நிலையில் பாடசாலை முடிவடைந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த ரிதிகவ முரக்காவ வித்தியாலயத்தில் கல்வி பயில்கின்ற 10 வயது மாணவி சதாசி வீன்சா மீது லொரி மோதியதாக தெரிய வருகின்றது. லொரியில் 3 பேர் பயணம் செய்ததாகவும் சாரதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் மற்றொருவர் பலத்த காயங்களுடன் கொரவப்பத்தான மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். மலேசியா தாய்லாந்து எல்லை வழியாக மலேசியாவிற்குள் நுழைய முயன்றபோது இளைஞர்கள் உட்பட 12 பேர் மலேசிய எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு முகவரத்தால் திருப்பி அனுப்பப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த குழுவில் 8 இலங்கை ஆண்களும் ஒரு இலங்கை பெண்ணும் 3 தாய்லாந்து பெண்களும் அடங்கியிருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. செல்லுபடியாகும் விசாக்கள் இல்லாதது, தேவையான தங்கும் காலத்தை கடைபிடிக்காதது மற்றும் சர்ச்சைக்குரிய பயண நோக்கங்கள் காரணமாக அவர்கள் எல்லை வழியாக மலேசியாவிற்குள் நுழைய அனுமதிக்கப்படவில்லை. நுழைவை மறுத்த நாட்டின் அதிகாரிகள் அவர்களை உடனடியாக தத்தமது நாடுகளுக்கு திரும்புமாறு உத்தரவிட்டனர். இந்த குழு அமுலாக்க விசாரணைக்கு உட்படுத்தப்படாதாலே கைது செய்யப்படவில்லை என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரணில் விக்ரமசிங்க கைதானது எல்லா திருடர்களையும் வெளிக்காட்டியுள்ளது என்று பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்தார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இன்று சிலர் கூறுகிறார்கள், நாட்டின் ஜனாதிபதி எதிர்வரும் காலத்தில் ரணில் என்று கூட்டுச் சேர்க்கிறார்கள் யூஎன்பியை சூற. உண்மையாகவே யூஎன்பி என்பது எப்படிப்பட்டவர்கள் என்று நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இனிமேலும் மக்களை ஏமாற முடியாது. ரணில் கைதானது எல்லா திருடர்களையும் அம்பலப்படுத்தி இருக்கிறது இன்று நாட்டு மக்களுக்கு. உண்மையாகவே யூஎன்பி எடுத்துக்கொண்டால் சோனவள சுனில் என்பவர் ஒரு பெண்ணை கற்பழித்து சிறை சென்றவர். அவருக்கு சிறை விடுவாசம் செய்து யூஎன்பி அரசாங்கமே அவர்களுக்கு ஏபி பட்டம் கூட கொடுத்திருக்கிறது இந்த யூஎன்பி அரசாங்கம். இப்படிப்பட்டவர்களை சூழ அணி திரள்கிறார்கள், நாங்கள் நாட்டை ரணில் தலைமையில் கைப்பற்ற போகிறார்கள் என்று. அவர்களுக்கு தெரியும் கூட்டு சேர்ந்தவர்கள் எல்லோரும் படிப்படியாக சிறை செல்ல போகிறார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்குது. இந்த பாதாள குழுக்களை இயக்கியவர்கள் கூட அவர்கள்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன வீட்டிலிருந்து உணவு பெற அனுமதி கோரியுள்ளதாக சிறைச்சாலை தகவல்கள் கூறுகின்றன. வெலிக்கடை சிறைச்சாலையின் எண் சிறைக்கூடத்தில் ராஜித சேனாரட்ன தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே சிறைச்சாலை மருத்துவர்கள் ராஜித சேனாரட்னவை பரிசோதித்திருந்தனர். எனினும் மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டிய அளவுக்கு அவரது உடல்நிலை மோசமாக இல்லை என்று அவர்கள் ராஜித சேனாரட்னவிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள கடை தொகுதியொன்றில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. நேற்று மதியம் குறித்த தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் விரைந்து செயற்பட்ட வவுனியா மாநகர சபை தீயணைப்புப் படை தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தது. வவுனியா முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள விவசாய உபகரணங்கள் விற்பனை செய்கின்ற கடையின் மேல் மாடியில் இருந்தே அதன் களஞ்சிய சாலையில் திடீரென்று தீப்பற்ற ஆரம்பித்தது. இதனையடுத்து கடை உரிமையாளரால் வவுனியா போலீசார் மற்றும் வவுனியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவு என்பவற்றிற்கு அறிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த தீயணைப்பு பிரிவினரும் வவுனியா போலீசாரும் இணைந்து பல மணி நேர போராட்டத்தின் பின் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தனர். இருப்பினும் ஒரு தொகுதி விவசாய உபகரணங்கள் தீயில் இருந்து நாசமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சம்பூர் பாட்டாளிபுரம் பிரதேசத்தில் வேலை செய்து வந்த ரத்னபுரி எம்லிப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த 35 வயதான பெகோ வாகன சாரதி சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்தனர். சம்பூர் பாட்டாளிபுரம் பிரதேசத்தில் தற்போது குளங்கள் புனரமைக்கப்பட்டு வருகின்றது. இந்த பகுதியில் குறித்த நபர் கடந்த 14ஆம் தேதியிலிருந்து பெகோ வாகன சாரதியாக பணிபுரிந்து வருகின்றார். இந்நிலையில் அவர் நேற்று முன்தினம் மூதூர் வைத்தியசாலைக்கு சென்று அங்கு நோயாளர் விடுதியில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்ததாகவும் நேற்று காலை வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு வெளியேறியவர் மூதூர் ஜபல் நகர் 64ஆம் கட்டை பகுதியில் அவர் தங்கியிருந்த வேலைக்கு சென்ற இடத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நீதிபதியின் உத்தரவிற்கமைய சடலம் பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று 27வது நாளாக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக முசலி பிரதேச செயலக பிரிவில் உள்ள முத்தரிப்புத்துறை கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு தமது ஆதரவை வழங்கினர். குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் முத்தரிப்புத்துறை கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் காற்றாலை எம் கண்ணீருக்கு கதை சொல்லும், நாட்டை விற்று அபிவிருத்தி எதற்கு, அரசே எமது உயிரோடு விளையாடாதே, காற்றாலை அமைத்து எமது குல கரவருக்காதே, சொந்த மண்ணில் அகதியாக நிலை வேண்டாம் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதியிலிருந்து மன்னார் மாவட்ட செயலகம் வரை பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்று தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். நேற்று இடம்பெற்ற போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், அருட்தந்தையர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். மன்னாரில் காற்றாலை குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய ஒரு மாத கால அவகாசத்தில் தமக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்க வேண்டும் என்றும் தீர்வு உரிய முறையில் கிடைக்காதுவிட்டால் போராட்டம் தொடரும் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
பொத்துவில் அருகம்பை பகுதியில் சுற்றுலா ஹோட்டல் உரிமையாளர் மற்றும் அவரது மனைவியை தாக்கியதாக கூறப்படுகின்ற 2 இஸ்ரேலியர்கள் நேற்று கைது செய்யப்பட்டதாக பொத்துவில் போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த ஹோட்டல் உரிமையாளரும் அவரது மனைவியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவே போலீசார் தெரிவித்தனர். 26 வயதுடைய 2 இஸ்ரேலியர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹோட்டல் உரிமையாளரும் அவரது மனைவியும் ஜீப்பில் பயணித்த போது அவர்களுக்கு முன்னால் வந்த 2 இஸ்ரேலியர்கள் அவர்களின் வழியை தடுத்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர்மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
31 நாடுகளில் வேகமாக பரவிவரும் கொலரா தொற்று குறித்து உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜனவரி முதல் இந்த மாத இறுதி வரையில் கொலராவால் பாதிக்கப்பட்ட 31 நாடுகளில் 4,09,000 நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 4,738 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. முன்னர் கொலரா நோயாளர்கள் அடையாளம் காணப்படாத ஹாங்கோ மற்றும் ஷாட் போன்ற நாடுகளிலிருந்தும் தற்போது நோயாளர்கள் பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொலராவால் உயிரிழக்கின்றவர்களின் எண்ணிக்கை 7.7% அதிகரித்துள்ளது என்று உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கின்றது. இந்த அதிகரிப்பு மோதல், வறுமை, இடப்பெயர்ச்சி, இயற்கை பேரழிவு மற்றும் காலநிலை மாற்றம் என்பன காரணமாக அமைவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விசேடமாக கிராமப்புற மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இந்த நோய் அதிக அளவில் பரவுவதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.